இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகம் டேர்ம் டூவில் உள்ள இயல் ஒன்று உரைநடை பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். மகள் இந்திராவுக்கு நேரு எழுதிய கடிதம். நேரு சிறைச்சாலையில் இருந்தபோது தன்னுடைய மகளான இந்திரா காந்திக்கு சிறையில் இருந்தபடி சில கடிதங்களை எழுதினார். அந்த கடிதங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நமது இந்திய நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்ட தலைவர்களுள் ஒருவர்தான் ஜவஹர்லால் நேரு. இவர் நம் நாடு விடுதலை பெற்ற பிறகு முதல் முதன்மை அமைச்சராக பொறுப்பேற்றார். அதாவது விடுதலை பெற்ற பிறகு முதல் இந்திய பிரதமர் யாருன்னா அது ஜவஹர்லால் நேரு தான். அவருடைய அன்பு மகள்தான் இந்திரா காந்தி. இந்திரா காந்தி அவர்தான் அவருடைய மகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு வரை நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் தம் மகளுக்கு கடிதங்கள் எழுதி கொண்டே இருந்தார் இந்த நேரு. எத்தனை வருடங்களாக தன் மகளுக்கு கடிதங்களை எழுதினார்னா நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக நேரு தன் மகளுக்கு கடிதங்களை எழுதினார். எத்தனை ஆண்டுகளாக? நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக. எத்தனாம் ஆண்டு வரை எழுதினார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு வரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு என்பது பாரதிதாசன் இறந்த ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு என்பது பாரதிதாசன் இறந்த ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு என்பது வரிகொடா இயக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு என்பது வரிகொடா இயக்கம், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இவர் மொத்தம் நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக தம் மகளுக்கு தொடர்ந்து கடிதங்கள் எழுதி கொண்டே இருந்தார். நேரு வெளிநாட்டுக்கு சென்ற போதும் இந்தியாவில் இருந்தபோதும் மகளுக்கு கடிதங்களை எழுதினார். சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட பொழுதும் கூட அவர் கடிதங்கள் எழுதுவதை நிறுத்தவே இல்லை. தாகூரின் விஸ்வபாரதி கல்லூரியில் இந்திரா காந்தி சேர்ந்தபோது அவர் எழுதிய கடிதம் இது. தாகூருக்கு சொந்தமான விஸ்வபாரதி கல்லூரி, அதில்தான் அந்த இந்திரா காந்தி படித்து வந்தார். அந்த இந்திரா காந்தி விஸ்வபாரதி கல்லூரியில் சேர்ந்தபோது நேரு வந்து இந்திரா காந்திக்கு எழுதிய கடிதம் தான் இந்த பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ கேட்பாங்க, இந்திரா காந்தி எந்த கல்லூரியில் பயின்றார்னா தாகூரின் விஸ்வபாரதி கல்லூரியில் பயின்றார்.
இந்த விஸ்வபாரதி கல்லூரி எங்கே இருக்குன்னா மேற்கு வங்காளத்தில் உள்ள சாந்தி நிகேதனில் உள்ளது. மேற்கு வங்காளத்தில் உள்ள சாந்தி நிகேதனில் உள்ளது. இந்திரா காந்தி பயின்ற கல்லூரி என்னன்னா தாகூரின் விஸ்வபாரதி கல்லூரி. இது எங்கு அமைந்துள்ளதுன்னா மேற்கு வங்காளத்தில் உள்ள சாந்தி நிகேதன் என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. இந்த கடிதத்தினுடைய ஒரு பகுதி மட்டுமே இங்கு பாடமாக தரப்பட்டுள்ளது. நேரு எங்கு இருந்தபடி சிறை சிறையில் இருந்தபடி தான் தன்னுடைய மகளுக்கு கடிதங்களை எழுதினார். அது என்ன சிறைனா அல்மோரா மாவட்ட சிறைச்சாலை. அல்மோரா மாவட்ட சிறைச்சாலை. எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி ரெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி ரெண்டு. நேரு மொத்தம் நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் தொடர்ந்து தன் மகளுக்கு கடிதங்களை எழுதி கொண்டிருக்கிறார். இந்த கடிதமானது அல்மோரா மாவட்ட சிறைச்சாலையிலிருந்து நேரு எழுதிய கடிதம். அப்பொழுது இந்திரா காந்தி மேற்கு வங்காளத்தில் உள்ள சாந்தி நிகேதனில் உள்ள விஸ்வபாரதி கல்லூரியில், அதாவது தாகூரின் விஸ்வபாரதி கல்லூரியில் சேர்ந்தபொழுதுதான் எழுதிய கடிதம்தான் இந்த கடிதம். செல்ல மகள் இந்து. இந்திரா காந்தியை அவருடைய தந்தையான நேரு இந்து என்று செல்லமாக அழைக்கின்றார். இந்து. சிறைச்சாலையில் நான் நலமாக இருக்கின்றேன். கிருபாலினியின் உதவியுடன் படிக்க வேண்டிய பாடங்களை நீ முடிவு செய்து விட்டாய் போலும். மகிழ்ச்சி. இப்படி பேராசிரியர்களை தனிப்பட்ட முறையில் சந்தித்து கலந்துரையாடுவது நல்லது. வகுப்பில் உட்கார்ந்து பாடங்களை கேட்பதை விட இந்த அணுகுமுறை நல்லது. அதாவது நேருவினுடைய கருத்து என்னன்னா, வகுப்பறையில் உட்கார்ந்து பாடங்களை கேட்பதை விட தனிப்பட்ட முறையில் அந்த ஆசிரியரை சந்தித்து பேசுவது மிகவும் சிறப்பானது சொல்றாரு. யாருடைய உதவியுடன் இந்திரா காந்தி படிக்க செல்கிறார்னா கிருபாலினி உதவியுடன். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் நான் படிக்கும் போதும் அதுதான் நிலைமை. அதாவது நேரு பயின்ற பல்கலைக்கழகம் என்னன்னா கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம். வகுப்பறையில் நடக்கும் உரையாடல்களுக்கு நாங்கள் பெரிய முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். ஆசிரியர்களை தனியாக சந்தித்து உரையாடுவோம். அந்த உரையாடல் எங்கள் வளர்ச்சிக்கு பெரிதும் பயனுடையதாக இருந்தது. நீ படிக்கும் சாந்தி நிகேதனில், அதாவது சாந்தி நிகேதன் விஸ்வபாரதி கல்லூரி, அது எங்கே இருக்குன்னா மேற்கு வங்காளத்தில் உள்ள சாந்தி நிகேதனில் அமைந்து காணப்படுகின்றது. இது யாருக்கு சொந்தமானதுன்னா தாகூருக்கு சொந்தமானது. அதில் உள்ள ஆசிரியர் தான் கிருபாலினி. நீ படிக்கும் சாந்தி நிகேதனில் இத்தகைய நடைமுறை இருக்கின்றதா என்பது தெரியவில்லை. இல்லாவிட்டால் என்ன, ஆசிரியர்களை தனியே சந்தித்து உரையாடும் பழக்கத்தை நீ கடைபிடி. நீ வாசிப்பதற்காக அவ்வப்போது புத்தகங்களை நான் அனுப்பலாமா என கேட்டிருந்தேன். நீயும் அனுப்பச் சொல்லி எழுதியிருக்கின்றாய். எனக்கு இப்பொழுது திகைப்பு என்னவென்றால் உனக்கு எப்படிப்பட்ட புத்தகங்களை அனுப்புவது என்பதுதான். புத்தகம் வாசிப்பதனை கடமையாக ஆக்குதல் கூடாது, கட்டாயப்படுத்தவும் கூடாது. அப்படி செய்தால் புத்தக வாசிப்பு மகிழ்ச்சியை தராது, வெறுப்பையே உண்டாக்கும். அது மட்டுமின்று எந்த புத்தகத்தையும் வாசிக்க ஆசை வராது. முன்பு எல்லாம் நம்முடைய பாட புத்தகங்களும் தேர்வுகளும் இப்படி வெறுப்பு உண்டாக்கும் விளைவைத்தான் செய்தன. ஷேக்ஸ்பியர், மில்டன் முதலியோர் எவ்வளவு அற்புதமான ஆங்கில படைப்பாளிகள். அதாவது ஷேக்ஸ்பியரும் மில்டனும் ஆங்கில படைப்பாளிகள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான புத்தகங்கள் பிடிக்கும். குழந்தையாக இருக்கும்போது ஒரு வகையான புத்தகம் பிடிக்கும், இளைஞர் இளைஞராய் இருக்கும்போது ஒரு வகையான புத்தகங்கள் பிடிக்கும். வயது ஆக ஆக விருப்பங்கள் மாறும். உனக்கு என்ன புத்தகம் வாசிக்க பிடிக்கும் என்று சொல். உனக்கு கவிதை வாசிக்க பிடிக்குமா, அல்லது வரலாறு, நாட்டு நடப்பு, பொருளாதாரம் முதலிய புத்தகங்கள் வா பிடிக்குமா? உன் ஈடுபாடு தெரிந்த பிறகு எந்த புத்தகம் வாசிக்கலாம் என்பது குறித்து உனக்கு நான் எழுதுவேன். உன் மீது புத்தகங்களை திணிக்க நான் விரும்பவில்லை. சில புத்தகங்கள் பற்றி பொதுவாக நாம் பேசலாம். பிளேட்டோவின் புத்தகங்கள் சுவையானவை. நேருவினுடைய பார்வையில் பிளேட்டோவினுடைய புத்தகங்கள் சுவையானவை, சிந்தனையை தூண்டுபவை. கிரேக்க நாடகங்கள் நம் ஆர்வத்தை தூண்டுபவை. அவை சுருக்கமாகவும் இருக்கும், வாசிக்க எளிதாகவும் இருக்கும். நாடகங்களை பற்றி நாம் பேசுகின்றோம். அது சரி, நீ காளிதாசரினுடைய சாகுந்தலம் நாடகத்தை வாசித்திருக்கிற வாசித்திருக்கிறாயா? அது வாசிக்க வேண்டிய நூல். காளிதாசர் எழுதிய நாடக நூல் சாகுந்தலம். காளிதாசர் எழுதிய நாடக நூல் சாகுந்தலம். பிளேட்டோவினுடைய புத்தகங்கள் சுவையானவை என்று கூறியவர் யாருன்னா நேரு. பிளேட்டோவின் புத்தகங்கள் சுவையானவை, சிந்தனையை தூண்டுபவை என கூறியவர் நேரு. காளிதாசரினுடைய நாடக நூல் சாகுந்தலம். சென்ற ஆண்டு டால்ஸ்டாயின் போரும் அமைதியும் என்னும் நாவலை வாசிக்கப் போவதாக சொன்னாய், வாசித்து விட்டாயா?
போரும் அமைதியும் என்ற நாவலை எழுதியவர் யாருன்னா டால்ஸ்டாய். போரும் அமைதியும் என்ற நாவலை எழுதியவர் டால்ஸ்டாய். உலகின் மிகச்சிறந்த நூல்களுள் அதுவும் ஒன்று. உலகின் மிகச்சிறந்த நூலாக நேரு எதனை குறிப்பிடுகிறார்னா டால்ஸ்டாய் எழுதிய போரும் அமைதியும் என்கிற நூலைத்தான். உலகின் மிகச்சிறந்த நூலாக நேரு எதனை குறிப்பிடுகிறார்னா டால்ஸ்டாய் எழுதிய போரும் அமைதியும் என்கிற நூலைத்தான். பெர்னாட் ஷாவினுடைய பல நூல்களை நீ வாசிக்கவில்லை, அவருடைய நூல்கள் வாசிக்க தகுந்தவை. நேரு யாருடைய நூல்களை வாசிக்க தகுந்தவையாக கூறுகிறார்னா பெர்னாட் ஷாவினுடைய நூல்களை. எனக்கு மிகவும் பிடித்தமானவர் பெர்ட்ரண்ட் ரசல். எனக்கு மிகவும் பிடித்தமானவர் பெர்ட்ரண்ட் ரசல். அதாவது நேருவுக்கு மிகவும் பிடித்தமானவர் யாருன்னா பெர்ட்ரண்ட் ரசல். அவருடைய ஆங்கிலம் மிக அருமையானது, அறிவார்ந்த எழுத்து அவருடையது. யாருடைய ஆங்கிலம் மிக அருமையாக இருப்பதாக நேரு கூறுகிறார்னா பெர்ட்ரண்ட் ரசல். அறிவார்ந்த எழுத்து யாருடையது என்று நேரு குறிப்பிடுகிறார்னா பெர்ட்ரண்ட் ரசல். இதில் நிறைய எழுத்தாளர்களினுடைய பெயர்கள் வந்து வருகிறது, அதை நம்ம வந்து கவனமாக படிக்கணும். ஷேக்ஸ்பியரும் மில்டனும் ஆங்கில படைப்பாளிகள். ஷேக்ஸ்பியரும் மில்டனும் ஆங்கில படைப்பாளிகள். டால்ஸ்டாய் எழுதிய போரும் அமைதியும் இந்த புத்தகத்தை தான், அதாவது இது ஒரு நாவல், இந்த நாவலைத்தான் நேரு உலகின் மிகச்சிறந்த நூலாக குறிப்பிடுகின்றார். பிளேட்டோவினுடைய புத்தகங்கள் சுவையானவை, சிந்தனையை தூண்டுபவை என்று குறிப்பிடுகின்றார். காளிதாசரினுடைய சாகுந்தலம் அதை வாசிக்க வேண்டிய நூல் என்று நேரு குறிப்பிடுகின்றார். பெர்னாட் ஷாவினுடைய பல நூல்கள் வாசிக்க தகுந்தவை என்று குறிப்பிடுகின்றார். நேருவுக்கு மிகவும் பிடித்தமானவர் பெர்ட்ரண்ட் ரசல். அவருடைய ஆங்கிலம் மிக அருமையானவை, அறிவார்ந்த எழுத்து எனவும் குறிப்பிடுகின்றார். நாம் ஏன் புத்தகம் வாசித்தல் வேண்டும்? அறிவு பெறுவதற்காக, மகிழ்ச்சி அடைவதற்காக என பல காரணங்களை நாம் சொல்லலாம். அவை உண்மைதான். ஆனால் அதற்கு மேலும் ஒரு காரணம் உண்டு. ஆயிரம் முகங்கள் கொண்டது வாழ்க்கை. அதனை புரிந்து கொள்ளவும் முறையாக வாழவும் புத்தக படிப்பு இன்றியமையாதது. தனியொரு மனிதனின் பட்டறிவு மிகவும் குறுகியது. புத்தகங்களில் மனிதர்களின் ஏராளமான பட்டறிவு சிந்தனைகள் அடங்கி உள்ளன. அவற்றை நாம் வாசிக்கும் போது சிறு மூலையிலிருந்து வெளியேறுகின்றோம். மலை மீது ஏறி நின்று இதுவரை பார்க்காத உலக காட்சிகளை பார்க்கும் உணர்வினை நாம் பெறுகின்றோம். அன்புமிக்க உன் அப்பா நேரு.
இனி இதில் உள்ள கலை சொற்களை நம்ம பார்க்க போகிறோம். கேம்பிரிட்ஜ், அதாவது நேரு பயின்ற பல்கலைக்கழகம் வந்து கேம்பிரிட்ஜ். இது எங்கே இருக்குன்னா இங்கிலாந்தில் உள்ள பல்கலைக்கழகம். கேம்பிரிட்ஜ் இந்தி இங்கிலாந்தில் உள்ள ஒரு பல்கலைக்கழகம். ஷேக்ஸ்பியர் இவர் ஒரு நாடக ஆசிரியர், அதாவது ஆங்கில நாடக ஆசிரியர். ஷேக்ஸ்பியர் ஆங்கில நாடக ஆசிரியர். மில்டன் யாருன்னா ஆங்கில கவிஞர். மில்டன் யாருன்னா ஆங்கில கவிஞர். பிளேட்டோனா கிரேக்க சிந்தனையாளர். பிளேட்டோ யாருன்னா கிரேக்க சிந்தனையாளர். காளிதாசர் எழுதிய நூல், அதாவது காளிதாசர் எழுதிய நூல் எதுனா சாகுந்தலம். இது இவர் ஒரு வடமொழி நாடக ஆசிரியர். வடமொழி நாடக ஆசிரியர் தான் காளிதாசர். டால்ஸ்டாய் இவர் வந்து ரஷ்ய நாட்டு எழுத்தாளர். டால்ஸ்டாய் ரஷ்ய நாட்டு எழுத்தாளர். பெர்னாட் ஷா ஆங்கில நாடக ஆசிரியர். ஷேக்ஸ்பியரும் ஆங்கில நாடக ஆசிரியர் தான், பெர்னாட் ஷாவும் ஆங்கில நாடக ஆசிரியர் தான். பெர்ட்ரண்ட் ரசல் இவர் ஒரு சிந்தனையாளர், கல்வியாளர். இவருடைய ஆங்கிலம் தான் நேருவுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. அல்மோரா சிறைச்சாலை எங்கு உள்ளதுன்னா உத்தராஞ்சல் மாநிலத்தில் காணப்படுகின்றது. அல்மோரா சிறைச்சாலை உத்தராஞ்சல் மாநிலத்தில் உள்ளது. இங்கிருந்தபடிதான் நேரு தன்னுடைய மகள் இந்திராவுக்கு கடிதங்கள் எழுதினார். கிருபாலினி அவர் யாருன்னா விஸ்வபாரதியில் பணிபுரிந்த பேராசிரியர். கிருபாலினி யாருன்னா விஸ்வபாரதியில் பணிபுரிந்த பேராசிரியர். விஸ்வபாரதி கல்லூரி எங்கு அமைந்துள்ளதுன்னா மேற்கு வங்காளத்தில் அமைந்துள்ளது. விஸ்வபாரதி கல்லூரி மேற்கு வங்காளத்தில் அமைந்துள்ளது. கேம்பிரிட்ஜ் இங்கிலாந்தில் உள்ள பல்கலைக்கழகம். ஷேக்ஸ்பியர் ஆங்கில நாடக ஆசிரியர். மில்டன் ஆங்கில கவிஞர். பிளேட்டோ கிரேக்க சிந்தனையாளர். காளிதாசர் வடமொழி நாடக ஆசிரியர். டால்ஸ்டாய் ரஷ்ய நாட்டு எழுத்தாளர். பெர்னாட் ஷா ஆங்கில நாடக ஆசிரியர். பெர்ட்ரண்ட் ரசல் சிந்தனையாளர், கல்வியாளர். அல்மோரா சிறைச்சாலையானது உத்தராஞ்சல் மாநிலத்தில் உள்ளது. கிருபாலினி விஸ்வபாரதி கல்லூரியில் பணிபுரிந்த ஒரு பேராசிரியர். அவ்வளோதான். இனி அடுத்த பாடத்தை நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.